அம்மா கவனிங்க, இன்று இலக்கணத்துல மொழி இறுதி எழுத்துக்கள், மொழிக்கு இறுதி எழுத்துக்கள் என்னன்னு பார்க்கலாமா? இப்ப மொழி என்றால் என்னம்மா?
சொல்.
ஒரு சொல். அதாவது இப்ப பறவை அப்படிங்கிறது என்னது? ஒரு சொல். இதை மொழின்னு சொல்லுவோம். சொல் என்றாலும் மொழி என்றாலும் ஒண்ணுதான். இப்ப உலகம், விலங்கு, மாணவர், பள்ளி, இது எல்லாமே என்னது? சொற்கள், மொழிகள்னு பேரு. இப்ப இந்த மொழிக்கு இறுதியில எழுத்து வந்திருக்கு இல்லையா? இறுதி எழுத்து என்னது?
வை.
வை. இப்ப உலகத்துக்கு இறுதி எழுத்து என்னது?
இம்.
இம். விலங்குக்கு கு, மாணவர்ல இர், பள்ளியில இ.
கு. இர். இ.
இந்த மாதிரி ஒரு சொல்லின் இறுதியில் வரக்கூடிய எழுத்து தான் என்னது? மொழி இறுதி எழுத்துக்கள்.
மொழி. இறுதி எழுத்துக்கள்.
இப்ப புரியுதா மொழி இறுதி எழுத்துக்கள் என்றால் என்னன்னு? ரைட்டு. இப்ப இந்த மொழி இறுதி எழுத்துக்கள் எந்தெந்த எழுத்துக்கள் மொழிக்கு இறுதியில வரும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யெழுத்துக்களுடன் இணைந்து உயிர்மெய் எழுத்தாக மட்டுமே மொழிக்கு இறுதியில வரும். அப்ப அதுக்கு உதாரணம் பாருங்க. இது என்னது? உயிர்மெய் எழுத்தா? இப்ப வை என்னது? உயிர்மெய் எழுத்தா? பள்ளி என்னது? உயிர்மெய் எழுத்து. அப்ப உயிரெழுத்தாக வராத உயிர்மெய் எழுத்தாக மட்டுமே என்னது மொழிக்கு இறுதியில் வந்திருக்கு. அதே போல மெய் எழுத்துக்களை பாரு. இஞ்சி, இன்னு, இந்து, இம்மு, இய்யு, இர்ரு, இல்லு, இவ்வு, இள்ளு, இல்லு, இன்னு என்ற பதினோரு மெய்யெழுத்துக்கள் மட்டுமே மொழிக்கு இறுதியில் வரும். மற்ற ஏழு மெய்யெழுத்துக்கள் மொழிக்கு இறுதியில வராது. இங்க பாருங்க, உலகம் மெய்யெழுத்துக்கள் வந்திருக்கா? அது போல இர் மெய்யெழுத்துக்கள் வந்திருக்கா? இதுதான் மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள். புரியுதா? புரிந்துதா? நன்றி.